ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் ஓய்வூதியர்களுக்கு அறுபத்தைந்து வயது முதல் கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பாக அரசினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத பற்றின ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வெளியாயிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோ தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்ல தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பழைய ஓய்வூதிய திட்டங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இருக்கக்கூடிய விஷயம்னா அறுபத்தைந்து வயது முதல் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கணும் அப்படின்றதான். அதாவது ஒரு ஓய்வூதியர் அறுபத்தைந்து வயதை அடையும் போது அவருக்கு அவர் பெற்று வரக்கூடிய அந்த அடிப்படை ஓய்வூதியத்தில் ஐந்து சதவீதத்தை அதிகரித்து வழங்கணும். எழுபது வயது ஆகும்போது பத்து சதவீதம், எழுபத்தைந்து வயதாகும்போது பதினைந்து சதவீதம், இந்த மாதிரி அடிப்படை ஓய்வூதியத்தை அதிகரித்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை நீண்ட காலமாகவே இருந்து வருது. இது அவர்களுடைய கோரிக்கையாக மட்டுமில்லை, நாடாளுமன்ற நிலைக்குழுவும் தங்களுடைய பரிந்துரையில தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஒரு ஓய்வூதியர் வயதான காலத்தில் அவருடைய உடல்நலன் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், அப்புறம் அதிகரித்து வரக்கூடிய பணவீக்கம், இதெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு கண்டிப்பாக அவருக்கு ஒரு நிதியுதவி தேவைப்படும். சுயமாக யாரையும் சார்ந்து வாழாமல் இருக்கிறதுக்கு இந்த நிதியுதவி தேவை. அதனால நிச்சயமாக அவருக்கு அறுபத்தைந்து ஓய்வு அறுபத்தைந்து வயதிலிருந்தே ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பரிந்துரையும் செஞ்சிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் நிறைவடையக்கூடிய சூழலை இன்னும் அரசாங்கம் அதை நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறதுனால தற்பொழுது இது தொடர்பான ஒரு கேள்விக்கு நாடாளுமன்றத்தில் மிக தெளிவான பதிலை அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. அதாவது ஓய்வூதியர்களுடைய குறைகள் தொடர்பான நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரைத்தபடி கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான வயது வரம்பை அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக குறைப்பது அப்படின்ற மாதிரி அரசாங்கம் ஏதாவது பரிசீலனை இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு நேற்றைய தினம் ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு எம்பி அவர்கள் கேள்வி எழுப்பினாங்க. ஸோ இந்த விஷயத்துல அரசாங்கம் என்ன பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அதாவது ஏற்கனவே அதாவது ஆறாவது ஊதியக்குழுவினுடைய பரிந்துரைகளின்படி எண்பது வயதை அடையும் போது இருபது சதவீத கூடுதல் ஓய்வூதியமும், எண்பத்தி ஐந்து வயதில் முப்பது சதவீதமும், தொண்ணூறு வயதில் நாற்பது சதவீதமும், தொண்ணூற்றி ஐந்து வயதை ஒரு ஓய்வூதியர் அடையும் போது ஐம்பது சதவீதமும், நூறு வயதில் நூறு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே நாங்கள் வழங்கிட்டு தான் வர்றோம். இதை நாடாளுமன்ற நிலைக்குழு பரிந்துரைத்தபடி வந்துட்டு நாங்கள் மீண்டும் அதை அறுபத்தி ஐந்து வயதாக குறைப்பதற்கு எந்த விதமான பரிசீலனையும் இல்லை, அது சம்மந்தமாக எந்த விதமான ப்ரொசீடிங்ஸும் அரசாங்கத்திடம் இல்லை அப்படின்ற மாதிரி மிக தெளிவான பதிலை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் ஒரு கேள்வி எழுப்பினாங்க. அதாவது மாறி அதாவது உயர்ந்து வரக்கூடிய பணவீக்கத்தினுடைய தாக்கத்தை ஓய்வூதியர்கள் எவ்வாறு மேனேஜ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி கேள்விக்கு ஓய்வூதியர்களுக்கு ஏற்கனவே நாங்கள் டிஆர் அதாவது அகவலைப்படி நிவாரணமானது வழங்கிட்டு தான் வர்றோம் ஒவ்வொரு ஆறு மாத காலத்திற்கும் ஒரு முறை. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு அவருடைய அடிப்படை ஓய்வூதியம் மற்றும் அந்த டிஆர் எல்லாமே பேஸ் பண்ணி வந்துட்டு அவங்களுடைய அந்த பணவீக்கத்தை மேனேஜ் பண்ணிக்கணுமே தவிர நாம நீ நாடாளுமன்ற நிலைக்குழுவினுடைய அந்த அறுபத்தைந்து வயதிலிருந்து கூடுதல் ஓய்வூதியம் வழங்கக்கூடிய எந்த விதமான திட்டமும் அரசாங்கத்தில் இல்லை அப்படின்றத மிக தெளிவாகவே வந்துட்டு அரசாங்கம் நாடாளுமன்றத்திலே தெரிவிச்சிருக்காங்க. அதனால ஓய்வூதியர்களுக்கு ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு தான். பட் இருந்தாலும் கூட இனிமேலாவது இந்த ஏதாவது அறுபத்தைந்து வயதிலிருந்து கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தவறான செய்திகளை அல்லது வதந்திகளை நம்ப வேண்டாம் அப்படிதான் இந்த கருத்து, இந்த வீடியோ மூலமாக நம்ம சொல்லக்கூடிய கருத்து. இது பற்றின உங்களுடைய கமெண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காம எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.